என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 13. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அப்பா அம்மா திருமண நாளை கொண்டாட புறப்படும் போது லேசாக தலை சுற்றி வாந்தியும் வருவது போல் இருக்க அதை சஞ்சீவிடம் கூற தயங்கிய இனியா கொண்டாட்டங்கள் முடிந்து இயலை மாடிக்கு அழைத்து வந்து அவளிடம் மட்டும் ரகசியமாக கூற இருவரும் சேர்ந்து கார்டை எடுத்து டெஸ்ட் செய்யும் போது அது பாசிட்டிவ் என்று காட்டியது. அந்த மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூற ஆவலாய் ஓடி வந்த போதுதான் இடியென பாஸ்கர் அங்கிளின் வார்த்தைகள் அவர்கள் தலையில் வந்து இறங்கியது. முதலில் அதிர்ந்து நின்றாலும் அடுத்த நொடி இனியா முகம் கோபத்தில் சிவந்தது. கோபமாக பாஸ்கர் அங்கிள் முன்னால் வந்து நின்றவள், அங்கிள், இயலை யாருக்கு கட்டி வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். அவளை கண்டதும், அட நீயும் வந்துட்டியாமா? நாங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டியா? ரொம்ப நல்லதா போச்சு. நீ பயப்படுற மாதிரி எதுவும் இல்லம்மா. சஞ்சீவுக்கு இல்ல, ராஜீவுக்கு. பாஸ்கர் அங்கிள் கூற, என்ன இவருக்கா? என்ன விளையாடுறீங்களா? கோபமாக கேட்ட இனியா ராஜீவை முறைத்தாள். என்னங்க நீங்களும் பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? உங்க அப்பா பேசுற எதுவும் உங்க காதுல விழலையா? விழாம எங்க போக போகுது? எல்லாம் தெளிவா விழுது. அப்புறம் ஏன் பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இதுல பேச என்ன இருக்கு இனியா? அண்ணனுக்கு இயல ரொம்ப பிடிச்சிருக்கு. நாம வேற இப்ப கடன் தொல்லையில சிக்கி இருக்கோம். நம்ம பாதுகாப்புக்காக தான் இந்த கல்யாணம். இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? கடன் தொல்லைனா அதை எப்படி சரி பண்ணணும்னு நீங்க அப்பா பசங்க சேர்ந்து உட்கார்ந்து யோசிக்கணும். உங்க கடனை தீர்க்க எங்க அப்பா சொத்தும் என்னுடைய தங்கச்சியும் தான் கிடைச்சாங்களா? ரொம்ப பேசாத இனியா. எங்க குடும்பத்துக்கு ஒரு குழந்தையை பெத்து கொடுக்க உனக்கு துப்பில்ல. நியாயமா பார்த்தா உன்னை விவாகரத்து பண்ணிட்டு நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சிருக்கணும். அது எதையும் செய்யாம உன் தங்கச்சியை எங்க வீட்டுக்கு மருமகளா கொடுங்கன்னு நாங்க கெஞ்சிட்டு இருக்கோம் பாரு. அதுக்கு நன்றி சொல்லுவியா? அதை விட்டுட்டு யாருக்குடா குழந்தை பெத்து கொடுக்க துப்பில்ல? நான் இப்ப கர்ப்பமா இருக்கேன் தெரியுமாடா? அந்த சந்தோஷ செய்திய சொல்லதான் ஓடி வந்தேன். ஆனா நீயும் உன்னுடைய ஃபேமிலியும், ச்சே, நீ என்ன எனக்கு பிச்சையாடா போடுற? என்னவோ உன் கூட வாழாட்டி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்க. உன் கூட வாழ்ந்தாதான் வாழ்க்கையா? நான் என்ன உன் கூட சந்தோஷமா வாடா வாழ்ந்துட்டு இருந்தேன்? ஒவ்வொரு நாளும் குழந்தை பெத்துக்க தகுதி இல்லாதவன்னு நீயும் உங்க அம்மாவும் பேசுற பேச்சையெல்லாம் கேட்டுட்டு நான் அந்த வீட்லயே இருந்தேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா அம்மா. அவங்க மனசு நோக கூடாதுன்னு தான் இத்தனை நாள் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பொறுத்துக்கிட்டு உன் வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயே என் அப்பா அம்மா கிட்ட நான் எதை மறைக்கணும்? எனக்கு குழந்தை பிறக்கலன்னா அதுக்கு காரணம் நானாடா?
உனக்கும் எந்த குறையும் இல்லை, எனக்கும் எந்த குறையும் இல்லைன்னு டாக்டர் தானே சொன்னாங்க. குழந்தை பிறந்தாலும் பிறக்காம போனாலும் உனக்கும் எனக்கும் அதுல சரி சமமா பங்கு இருக்கு. இனியா நீ இப்ப கர்ப்பமா இருக்க, நீ அதிகம் பேசி பிரச்சனைய பெருசாக்காத. இங்க உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது இருந்தாலும் அதை வீட்டுல போய் பேசிக்கலாம். எனது வீட்டுல போய் பேசிக்கிறதா? எதுடா வீடு? இதுதான் என் வீடு. நான் இங்கதான் இருப்பேன், உன் கூட எல்லாம் வர முடியாது. நான் என்ன உனக்கும் உன் குடும்பத்துக்கும் குழந்தை பெத்து போடுற எந்திரம்னு நினைச்சியா? ஒழுங்கு மரியாதையா எழுதி வாங்கின சொத்தை எல்லாம் திருப்பி எழுதி கொடுத்துட்டு வந்த வழியா போய் சேர்ற வழிய பாருங்க. சொத்தா? அதையெல்லாம் கொடுக்க முடியாதுடி. விருப்பம் இருந்தா நீயும் உன் தங்கச்சியும் எங்க குடும்பத்துல வந்து வாழ்க்கைய நடத்துங்க. இல்லையா சொத்துல 5 காசு கூட உங்களுக்கு கிடைக்காது, பிச்சை தான் எடுக்கணும். இங்கு நடந்த எதையும் இனியா இயல் இருவரும் அறியவில்லை அல்லவா? சஞ்சீவின் இந்த வார்த்தை அவர்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. அப்பா, இவங்க என்னப்பா பேசிட்டு இருக்காங்க? கோபமாக இனியா கேட்க அப்பா நடந்ததை கூற, அடப்பாவீங்களா, பிளான் பண்ணி என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாத்தி இருக்கீங்கல்ல? ஆமாடி, உங்களை பிளான் பண்ணி தான் ஏமாத்தணும். முடிஞ்சா உன் தங்கச்சிய என் அண்ணனுக்கு கட்டி வை. அப்படி கட்டி வச்சா இந்த சொத்தை அனுபவிக்கிற உரிமையாவது என்னுடைய அப்பாவும் அண்ணனும் உன் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. இல்லையா அவ்வளவுதான், இந்த வீடு உட்பட எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே போக வேண்டியதுதான். பாய்ந்து வந்து சஞ்சீவின் சட்டையை கொத்தாக பிடித்த இனியன், டேய் என்னடா பூச்சாண்டி காட்டுறியா? இந்த சொத்து சுகம் இல்லாட்டியும் எங்களால வாழ முடியும். ஏன் இதே மாதிரி சொத்தை எங்களால சேர்க்கவும் முடியும். எழுந்து அவர்கள் அருகில் வந்த ராஜீவ் சஞ்சீவின் சட்டையை பிடித்திருந்த இனியனின் கரத்தை விடுவித்துவிட்டு, முடியும் இனியா, கண்டிப்பா உங்களால முடியும். இதே மாதிரி சொத்தை இனியும் சம்பாதிக்க உங்களால முடியும். ஆனா அதுக்கு நாங்க அனுமதிக்கணுமே. நாங்க சொத்தை சம்பாதிக்க உங்க அனுமதி எதுக்குடா? டாவா? ஆமாடா, மனசுக்குள்ள இவ்வளவு கெட்ட எண்ணத்தை வச்சிருக்கிற உனக்கு என்னடா மரியாதை? சாரி இனியா, இந்த சொத்து சுகம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க ராஜா. அது இல்லைன்னா அது யார்கிட்ட இருக்கோ அவன் தான் ராஜா. அவன் சொல்றதுதான் சட்டம், அவன் சொல்றதுதான் இங்க நடக்கும். நான் நினைச்சா நாளைக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம பண்ண முடியும். நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா உங்க கையில ஏதாவது காசு இருக்கணும், இல்லைன்னா கடன் வாங்கணும். நீங்க கடன் வாங்க போனாலும் உங்களை நம்பி கடன் கொடுக்க யாராவது இருக்கணும். அப்படி யாராவது இருந்தா கூட அவங்க உங்களுக்கு கடன் கொடுக்க நாங்க அனுமதிக்கணும். உங்ககிட்ட 5 காசு இல்ல, எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லைன்னு உங்களுக்கு கடன் கொடுக்க தயாராகிறவங்க கிட்ட நாங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், கண்டிப்பா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறதில்ல. காசு இல்லாம எப்படிடா தொழில் பண்ண முடியும்? தொழில் பண்ணாதானே இதே மாதிரி திரும்பவும் காசு பணத்தை எல்லாம் சம்பாதிக்க முடியும். ராஜீவின் வார்த்தையை கேட்ட அனைவரும் சோர்ந்து விட்டனர்.
ஏண்டா தேவையில்லாம எங்க கிட்ட பிரச்சனை பண்ணி நீங்களும் பிரச்சனையை தூக்கி தலையில வச்சுக்கிறீங்க? நம்ம முன்னாடி இருந்த மாதிரியே ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்போமே. இனியா இயல் ரெண்டு பேரையும் நாங்க சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறோம். இல்ல ராஜீவ், இயலை உனக்கு கட்டி கொடுக்க முடியாது அப்பா கூற, அங்கிள் நீங்க எதையும் யோசிக்காம பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இயலை கட்டி கொடுக்காட்டி கண்டிப்பா நீங்க எல்லாரும் நடு ரோட்டுக்கு தான் வரணும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரோம், நல்லா யோசிச்சு நல்ல பதிலையா சொல்லுங்க. எஸ்ன்னு நீங்க சொன்னா பிரச்சனை எதுவும் இல்ல, நோ சொன்னா அந்த நிமிஷத்துல இருந்து பிரச்சனை ஆரம்பமாயிடும். இந்த வீட்டை விட்டு நீங்க முதல்ல வெளியே போக வேண்டியதா இருக்கும். ஆனா இனியா எங்க வீட்டு மருமக, அவ இப்ப ஏதோ தப்பான ஒரு முடிவை எடுத்திருக்கா. அந்த முடிவை அவ எப்ப வேணும்னாலும் மாத்திக்கிட்டு வீட்டுக்கு வரலாம். வீட்டு வாசல் அவளுக்காக எப்பவும் திறந்தே இருக்கும், அவ மட்டும் வரலாம். இனியா நீ இப்பவே எங்க கூட வர்றதா இருந்தா வரலாம், இல்லைன்னா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எது நல்லதுன்னு உனக்கு தோணுதோ அதை நீ செய்யலாம். ஆனா குழந்தை கவனம், அது எங்க வீட்டு வாரிசு என்று கூறிய ராஜீவ் சஞ்சீவை பார்த்தான். உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வா என்று கூற அவனும் இனியாவின் கரத்தை பிடிக்க அதை குடைந்தெறிந்தவள், என்னாலதான் என் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு வேதனை, என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்க கூட பஞ்சு மெத்தையில படுத்து தூங்குறதை விட என் அப்பா அம்மா கூட குடிசையில இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம் அவள் உறுதியாக கூறிவிட, இந்த முடிவு சீக்கிரமா மாறும் இனியா, மாறும்போது என்னை தேடி நீ வரதான் போற. உனக்காக வீட்டு வாசக்கதவு எப்பவும் திறந்தே இருக்கும், எப்ப வேணும்னாலும் நீ வரலாம் சஞ்சீவ் கூற இருக்கையில் இருந்து எழுந்து கொண்ட பாஸ்கர் அங்கிள், சங்கர் இப்பவும் எதுவும் கெட்டு போகல, யோசிச்சு முடிவெடு, நாங்க கிளம்புறோம் என்று கூற அனைவரும் எழுந்து கொண்டனர். அவர்கள் சென்ற பிறகு அப்பா தன் நண்பர்கள் ஒவ்வொருவரையாக அழைத்து உதவி கேட்டார். ஆனால் பாஸ்கர் அங்கிள் வழி அனைவரும் அனைத்தையும் அறிந்திருக்க, சாரி சங்கர், உனக்கு உதவி நாங்களும் பிரச்சனையில மாட்டிக்க முடியாது என்று கூறிவிட இனியனும் அவன் பங்குக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் என்று அனைவரிடமும் உதவி கேட்க, உங்களை மாதிரி நாங்களும் ஏமாற தயாரா இல்ல, உங்களுக்கு உதவ நாங்க தயார் தான், ஆனா அதுக்கு ஈடா ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருந்தா கொடுங்க என்று கூறுகிறார்கள். அனைத்து வழிகளும் அடைந்து விட்டதால் ஒரு வாரம் கழித்து ராஜீவும் வீட்டாரும் வந்து தங்களை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதை விட இப்போதே இறங்குவதுதான் நல்லது என்று 2 நாட்களில் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு வாடகை வீட்டிற்கு குடிபெயர்ந்தனர். அப்பா அண்ணன் இருவரும் வேலை தேடி அலையவும் ஆரம்பித்து விட்டனர். ஆனால் ராஜீவ் அங்கும் ஆப்பு வைத்து விட்டான். ஒருவரும் அவர்களுக்கு வேலை கொடுக்க முன்வரவில்லை. இதற்கிடையில் பிசினஸ் தேவைக்காக கடன் கொடுத்திருந்தவர்கள் வந்து பிரச்சனை செய்ய அம்மா நகைகளை விற்று அனைவரின் கடனையும் அடைத்தாலும் எடுத்த வங்கி லோன் அவர்களை விழுங்க வாயை பிளந்து நிற்கிறது. பிசினஸ் காசுகள் ஏதாவது வங்கி கணக்கில் வந்தால் அதை லோனில் கழித்து விட்டதாக கணக்கு காட்டினார்கள்.
இதற்கிடையில் வாடகைக்கு தங்கியிருந்த வீட்டிற்கு ராஜீவ் ரவுடிகளை அனுப்பி வைத்தான். வந்த ரவுடிகள் இனியா இயலை மட்டுமல்ல, அவர்கள் அம்மாவை கூட படுக்கைக்கு அழைத்து மன ரீதியாக அவர்களை துன்புறுத்த வேலையும் கிடைக்கவில்லை, மானமும் போகிறது என்று ஆனதும் டெல்லியை விட்டு ராஜீவின் கண்ணில் படாமல் தன் குடும்பத்தோடு தலைமறைவான அப்பா எங்கெங்கோ சுற்றி திரிந்து மூட்டை தூக்குவது, ஹோட்டலில் வேலை பார்ப்பது என்ற நிலைக்கு கூட வந்துவிட்டாலும் இனியனும் அவன் பங்குக்கு அது போன்ற வேலைகளை செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றினாலும் இனியா இயல் போன்ற அழகிகளோடு பாதுகாப்பில்லாத வாடகை வீடுகளில் தங்குவது மிகவும் கடினமாக இருக்க தன் குடும்பத்தை அழைத்துக் கொண்டு அப்பா ராமேஸ்வரம் வந்துவிட்டார். அங்கு நல்ல ஒரு கம்பெனியில் இனியனுக்கு வேலை கிடைத்ததால் ஓராண்டுக்கு மேல் அங்கேயே பாதுகாப்பாக தங்கிக் கொண்டனர். இதற்கிடையில் இனியா ஜீவனை பெற்றெடுத்தாள். அதன் பிறகு எப்படியோ மோப்பம் பிடித்து அங்கு வந்துவிட்ட ராஜீவ் முதல் வேலையாக இனியனின் வேலைக்கு ஆப்பு வைத்தான். அதோடு விட்டானா என்ன, தமிழ்நாட்டிலும் எந்த நல்ல ஒரு நிறுவனத்திலும் இனியனுக்கும் சரி அப்பாவுக்கும் சரி வேலை கிடைக்காதபடி அவன் செய்துவிட நொந்து போனவர்கள் எங்கெங்கோ சுற்றி திரிந்து இறுதியில் கொடைக்கானலுக்கு வந்து வாழ்கிறார்கள். இந்த இடம் கூட பாதுகாப்பானது என்று கூறிவிட முடியாது. ராஜீவ் எப்படியும் மோப்பம் பிடித்து இங்கு வந்து சேர்ந்து விடுவான். அந்த நாளை எதிர்பார்த்து பயந்து பயந்துதான் அவர்கள் இங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.